Hello friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ஸ்டோரி என்னென்னா, மகாபாரத காலகட்டத்தில் பாண்டவர்கள் வனவாசத்தில் இருந்தபோது கிருஷ்ணர் சந்தித்த தருணத்தையும், அப்போது கர்ணனை பற்றி ஸ்ரீகிருஷ்ணர் பாண்டவர்களுக்கு கூறிய உண்மைகளையும் இந்த வீடியோவில் விரிவாக பார்க்கலாம். என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு ஆதரவு அளிக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு முறை பாண்டவர்கள் வனவாசத்தில் வசித்துக் கொண்டிருக்கும் தருணத்தில் கிருஷ்ணரின் உதவி தேவைப்படவே கிருஷ்ணரை அழைத்தனர். அங்கு வந்து சேர்ந்த மாயக்கண்ணன் ஸ்ரீகிருஷ்ணர் பாண்டவர்களின் உதவியை கேட்டு தெரிந்து அதை பூர்த்தி செய்தார். பின்பு அந்த காட்டில் அமர்ந்து ஒருவரை ஒருவர் நலம் விசாரித்தனர். அதுபோல் பேசிக்கொண்டிருந்த தருணத்தில் ஸ்ரீகிருஷ்ணர் பாண்டவர்களிடம் சில கேள்விகளை எழுப்பினர். அது என்னவென்றால், முதலில் துரியனை பற்றியும் பின்பு கர்ணனை பற்றியும் சில கேள்விகளை எழுப்பினர். அப்பொழுது பாண்டவர்கள் பதிலளித்துவிட்டு, கிருஷ்ணா, கர்ணனை பற்றி எங்களுக்கு பெரிதும் தெரியாது. ஆனால் நீங்களோ கர்ணனின் நண்பராச்சே, அதனால் கர்ணனை பற்றி சில வார்த்தைகளை கூறுங்கள் என்று அங்கு அமர்ந்திருந்த நக்குலனும் சகாதேவனும் கிருஷ்ணரை கேட்டனர். உடனே குறுக்கிட்ட பீமன், சகாதேவா, கர்ணனை பற்றி பேச என்ன இருக்கிறது? அவனே தற்பெருமை பேசிக்கொண்டு திரிந்து கொண்டிருக்கிறான். என்று ஒரு நாள் அவன் என்னிடமோ இல்லை தம்பி அர்ஜுனிடமோ மோதினால் நிச்சயமாக அவன் உயிர் பறிக்கப்படும். அதுவே இந்த பீமனிடம் கர்ணன் மோதினால் கர்ணனின் உயிர் பிரியும் தருணத்தில் மிகவும் வேதனையும் வலியும் கர்ணனுக்கு நான் பரிசளிப்பேன் என்று பீமன் கேலியும் கிண்டலுமாக சிரித்துக்கொண்டே கூறிக்கொண்டிருக்கும் தருணத்தில் ஸ்ரீகிருஷ்ணர் குறுக்கிட்டு, பீமா, உன் பேச்சை கொஞ்சம் நிப்பாட்டு, நான் கூறுவதை கேள். அர்ஜுனா, பீமா, நீங்கள் இருவரும் மாவீரர்கள் என்பதில் எனக்கு எந்தவித சந்தேகமும் இல்லை. உங்களிடம் ஒரு கேள்வி கேட்கின்றேன். வீரர்களிலும் சிறந்த வீரன் பீஷ்மர் என்று அனைவரும் அறிவீர். அப்பேற்பட்ட பீஷ்மர் உங்களிடம் யுத்தத்திற்கு அழைத்தால் என்ன செய்வீர்கள் என்று கேட்டதற்கு அர்ஜுனன், கண்டிப்பாக நான் அச்சத்துடன் தான் மோத வேண்டும் என்று கூறினார் அர்ஜுனர். பீமனோ, பீஷ்மரை எதிர்க்கும் தைரியம் என்னிடம் இல்லை என்று கூறுகிறார். உடனே மாயக்கண்ணன், அப்பேற்பட்ட பீஷ்மரையே யுத்தத்திற்கு அழைத்தான் கர்ணன். பீஷ்மரிடம் மோத நொடி பொழுதில் தயாரானான் வீரகர்ணன். இப்படி இருக்கையில் இப்போது கூறு பீமா, அர்ஜுனா, கர்ணன் உங்களிடம் மோத தயங்குவானா என்று ஸ்ரீகிருஷ்ணர் கேட்டவுடன் அங்கு அமர்ந்திருந்த யுதிஷ்டிரன், அதாவது தர்மன், பீமா, பேச்சை அடக்கு, எவரையும் குறைத்து பேசக்கூடாது என்று தர்மன் பீமனுக்கு அறிவுரை வழங்கினார். பின்பு ஸ்ரீகிருஷ்ணர் கர்ணனை பற்றி சில வார்த்தைகள் பேச தொடங்கினார். அது என்னவென்றால், எவன் ஒருவன் பிறப்பிலிருந்தே அவமானங்களையும் துன்பங்களையும் வேதனைகளையும் வலிகளையும் பொறுத்து பொறுத்து வளர்கின்றானோ வீரத்திலும் பலத்திலும் குறைந்தவனாக இருக்க வாய்ப்பே இல்லை. நான் இப்பொழுது கூறியது கர்ணன் ஒருவனே. கர்ணனின் தீய சொற்களும் தீய குணத்தையும் மட்டுமே நீங்கள் கண்டுள்ளீர்கள். ஆனால் கர்ணனின் ஒவ்வொரு செயல்களிலும் வார்த்தைகளிலும் மறைந்திருக்கும் உண்மையும் அர்த்தங்களையும் நீங்கள் அறிந்திருந்தால் கண்டிப்பாக கர்ணனை வெறுக்க வாய்ப்பே இல்லை. நான் கர்ணனை பற்றி உங்களிடம் பெருமையாக பேச வரவில்லை. கர்ணனை பற்றி உண்மையை மட்டுமே பேசுகிறேன் என்று ஸ்ரீகிருஷ்ணர் கூறினார். ஏனென்றால் வீரத்திற்கும் அவன் குறைந்தவன் இல்லை, பலத்திற்கும் அவன் குறைந்தவன் இல்லை. பரசுராமரின் மூணு சீடர்கள் சிறந்த சீடர்கள். ஒருவர் பிதாமகர் பீஷ்மர், மற்றொருவர் குரு துரோணர். இவர்கள் இருவரிலும் சிறந்தவன் வீரகர்ணன் என்று நான் கூறவில்லை, குரு பரசுராமரே கூறியிருக்கிறார். இப்போது கூறுங்கள் பாண்டவர்களே, கர்ணன் உங்களை பார்த்து அச்சம் உருவானா என்ன என்று கூறினார் ஸ்ரீகிருஷ்ணர். அர்ஜுனன் ஸ்ரீகிருஷ்ணரின் உபதேசத்தை மனமாற ஏற்றான். ஆனால் பீமனோ ஏற்க மறுத்தான். காரணம், எதிர்காலத்தில் கர்ணனிடம் நான் மோதி கர்ணனை வீழ்த்தி கிருஷ்ணரிடம் கூற வேண்டும், என்னை விட கர்ணன் பலத்தில் குறைந்தவனே என்று என்று பீமன் மனதளவில் நினைத்து அமைதியுற்றான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் என்னுடைய சேனலுக்கு சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே போல் அடுத்த வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். நன்றி, வணக்கம்.